Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டு மூலையில் பானைகளை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருப்பாங்க. அதில் தான் அரிசி, பருப்பு, உப்பு, மிளகா, புளி, அது மட்டும் இல்லை காசு கூட போட்டு வச்சுருப்பாங்க. இந்த காலத்தில் அது மாதிரியெல்லாம் போட்டு வைக்க வாய்ப்பே இல்லை. அதுக்கு பதிலாக இந்த பொருட்களை எல்லாம் குபேர பானையில் எப்படி போட்டு வைக்கலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, எப்படி போட்டு வச்சா வீட்டுக்கு செல்வம் பெருகும்னோ அதை எந்த திசையில வைக்கணும்னோ சேர்த்தே பார்க்கலாம் வாங்க. குபேர பானைங்கிறது 3 அடுக்குலையும் இருக்கு, 5 அடுக்குலையும் இருக்கு. 3 அடுக்குல இருக்கிறது மண்ணால செய்யப்பட்டிருக்கும். அதுல கீழே இருக்கிற பானையில அரிசியும், நடுவுல இருக்க பானையில பருப்பும், மூணாவதா இருக்கிற பானையில காசும் வைப்போம். இந்த 5 அடுக்கு குபேர பானை பித்தளையால ஆனது. இது ஸ்மால், மீடியம், பிக்னு 3 சைஸ்லயும் இருக்கு. ஃபர்ஸ்ட் 5 குபேர பானையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மி குபேராய நமகன்னு சொல்லிட்டே வைங்க. இந்த லக்ஷ்மி குபேர பானைய நம்ம வீட்டு பூஜை அறையில வைக்கிறதால என்னைக்குமே நம்ம வீட்டுல தன தானிய செல்வத்துக்கு குறைவே இருக்காது. அது மட்டும் இல்ல, டெய்லி நம்ம வீட்டுக்கு விளக்கேத்தும் போது ஊதுவத்தி சாம்பிராணி காட்டுவோம் இல்லையா, அதை இந்த லக்ஷ்மி குபேர பானைக்கும் சேர்த்து காட்டிட்டு வந்தோமே ஆனா செல்வம் நம்ம வீட்டுல பெருகிட்டே இருக்கும். வாங்க இந்த லக்ஷ்மி குபேர பானையில என்ன வைக்கலான்னு பார்க்கலாம். கீழே இருக்க பானையில அரிசியும் பருப்பும், ரெண்டாவது பானையில உப்பு, மூணாவது பானையில காசு, நாலாவது பானையில லக்ஷ்மிக்கு பிடித்தமான பொருட்களான தாமரை விதை, கோமதி சக்கரம், சோழி, வளையல், குன்றின் மணி, இந்த 5 பொருள்களையும், அஞ்சாவது பானையில ஏலக்காய், பட்டை, சோம்பு, கிராம்பு, பச்சை கற்பூரம் ஆகிய 5 வாசனை பொருட்களையும் வைக்கணும். வாங்க இப்ப பானையில பொருள்களை ஃபில் பண்ணிக்கலாம். முதல்ல கீழே இருக்கிற பெரிய பானையில முக்காவாசி அளவுக்கு பச்சரிசியால நிரப்பிக்கணும். அதுக்கு மேல துவரம் பருப்பால அந்த கால்வாசி இடத்த நிரப்பிக்கணும். இப்படி நிரப்பும் போது ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமகன்னு சொல்லிட்டே நிரப்பணும். குபேரனுக்கு மிகவும் பிடித்தமான எண் 5. அதனால 5 5 ரூபாய் காயின்களை இந்த ரெண்டாவது பானையில போட்டு நிரப்பிக்கலாம். மூணாவது பானையில உப்பை போட்டு நிரப்பிக்கலாம். உப்பை டைரக்டா போடாம இப்படி ஒரு சின்ன கவர்ல போட்டு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாவது மூணாவது பானையில போட்டு வைக்கிற காசையும் உப்பையும் பானையோட சைஸ்க்கு ஏத்த மாதிரி மாத்தி கூட வச்சுக்கலாம்.
நாலாவது பானையில மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்களை போட்டு நிரப்பிக்கலாம். கடைசி பானையில வாசனை பொருட்களை போட்டு நிரப்பிக்கலாம். இந்த பொருள்களை எல்லாம் மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திக்கணும். பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு கூட கணக்கு வச்சு மாத்திக்கலாம். இந்த முதல் பானையில இருக்கிற அரிசியையும் பருப்பையும் மாத்தும் போது பறவைங்களுக்கு தான் போடணும்னு அவசியம் இல்லை. நாம நான்வெஜ் சமைக்காத நாள்ல இதை எடுத்து சமைச்சுக்கலாம். இது சாமி கிட்ட வச்சது, அதனால நாம சமைச்சு சாப்பிடுறது தான் நல்லது. ரெண்டாவது பானையில இருக்கிற காயின்ஸை எடுத்து நம்ம பணப்பெட்டியிலையும் வச்சுக்கலாம். இல்ல சாமிக்கு தேவையான பொருட்களை வாங்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது பானையில இருக்கிற உப்பு வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவிட்டியும் அட்ராக்ட் பண்ணி வச்சிருக்கும். அதனால அதை தண்ணியில கரைச்சு நம்ம வீட்டில் இருக்கிற சிங்கில் ஊத்திடலாம். நாலாவது பானையில இருக்க பொருட்களை அப்படியே வச்சுக்கலாம், அதை மாத்தணும்னு அவசியம் இல்லை. அஞ்சாவது பானையில இருக்கிற பொருட்களையும் நாம வெஜிடேரியன் சமையல் சமைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அஞ்சாவது பானை எப்பவுமே ஓப்பனாக தான் இருக்கணும். அதுல இருந்து வர்ற மைல்டு வாசனை பூஜை ரூம் ஃபுல்லா இருக்கும். இந்த 5 பானைகளையும் ஒரு சின்ன தட்டு வச்சு அதுக்கு மேல ஒரு பச்சை கலர் துணி விரிச்சு அதுல ஒரு ஒரு பானையா அடுக்கி வச்சுக்கணும். ஏன் பச்சை கலர் துணி யூஸ் பண்றோம்னா பச்சை கலர் குபேரனுக்கு பிடிச்ச கலர், அதனால தான். இப்படி அடுக்கி வச்ச பானைகளை பூஜை ரூம்ல தான் வைக்கணும், ஹால்லலாம் வைக்க கூடாது. பூஜை ரூம்ல வைக்கும்போது நாம டெய்லி ஸ்லோகம் சொல்லுவோம், தீப தூபங்கள்லாம் காட்டுவோம் இல்லையா? அதனால இதுல பாசிட்டிவ் பவர் நிறைய இருக்கும். அதனால என்னைக்குமே நமக்கு தன தானிய செல்வங்களுக்கு குறைவே இருக்காது. இந்த லக்ஷ்மி குபேர பானைக்கு செவ்வாய், வியாழன், வெள்ளிக்கிழமைகள்ல வாசனை பூ போட்டு நைவேத்தியம் வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டுல என்னைக்குமே தன தானிய செல்வங்களுக்கு பஞ்சமே இருக்காது. இப்ப குபேர பானையை கொண்டு போய் பூஜை ரூம்ல தென்மேற்கு மூலையில வச்சிடலாம். தென்மேற்கு குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. அதனால லக்ஷ்மி குபேர பானைய தென்மேற்கு மூலையில தான் வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் இதுல வைக்கிற பொருள்களை பூஜை வேஸ்ட்ல போட்டுடாதீங்க. இது எல்லாமே சாமி கிட்ட வச்ச பொருள். அதனால கண்டிப்பா அவங்களோட ஆசிர்வாதம் அதுல இருக்கும். அதனால அதை எடுத்து நாம தாராளமா சமைச்சு சாப்பிடலாம். நீங்களும் உங்க வீட்டுல இந்த பானையை வாங்கி வைங்க. பித்தளையில தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை, மண் பானையிலையும் வைக்கலாம். கண்டிப்பா உங்க வீட்லயும் தனதானியம் செல்வம் பெருகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.